ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட நீடிக்கிறோம்னு விசிகா சொல்லுது. அப்ப aadhav arjuna சொல்ற கருத்து யாருடைய கருத்து? டாக்டர் திருமா அவர்கள் திமுகவிடம் கேட்டு திமுக தான் நீ போகக்கூடாது, நீங்க போனீங்கன்னா கூட்டணி இருக்காதுன்னு சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் வெளிப்படையா போட்டு உடைக்கிறாரு. ஆனா இன்னைக்கு இங்க நடந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது அவர் வராதனால இப்படி பேசினாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட் இருக்கு.
இன்னைக்கு vijay இங்க பேசின இந்த பேச்சு அப்படிங்கிறது அரசியல் களத்துல எப்படி எதிரொலிக்கும்னு பாக்குறீங்க?
இல்ல, விஜயோட ஸ்பீச் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த பேசுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிச்சயமா இது ஒரு ஒரு மனப்பாடம் பண்ணி பேசுவாரு அல்லது வந்து யாரும் எழுதி கொடுத்ததை பேசுவாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்து அவர் பேசுறதுக்கு முன்னாடி இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த பேச்சை கேட்கும்போது எனக்கு என்னமோ எழுதி கொடுத்ததை வந்து அவர் பேசுற மாதிரியான ஒரு பேச்சு அதுல தெரியல. ரொம்ப இயல்பா, ரொம்ப யதார்த்தமா அம்பேத்கரை பத்தின சில கோட்ஸை வந்து பேசிட்டு, அம்பேத்கருடைய பயணங்கள் குறித்து பேசிட்டு, நேரடியா மணிப்பூர் கலவரம், பாஜக அரசை சாடுவது அப்படிங்கிறதெல்லாம் தொட்டுடுறாரு. ஸோ பேசிக்காக அவர் அவருடைய கொள்கையை சொன்ன மாதிரி தான் அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிறத நிறுவுற விதமா முதல்ல பிஜேபியை திட்டிட்டு அப்புறமா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ நமக்கு என்ன ரொம்ப வித்தியாசமாகவும் ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை இந்த மேடையில டாக்டர் திருமா வந்திருந்தாருன்னா அந்த கூட்டணியும் நீடிச்சிருக்குமா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நான் சந்தேகம் எனக்கு இப்போ எழுது. ஏன்னா நான் தனிப்பட்ட முறையில் டாக்டர் திருமா எடுத்த முடிவு வந்து ஏன் அப்படி பண்ணாரு, அவர் வந்திருக்கணுமே அப்படின்னு யோசிச்சேன். ஆனா இன்னைக்கு இங்க நடந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது அவர் வராதனால இப்படி பேசினாங்களா அப்படிங்கிறதும் ஒரு டவுட் இருக்கு. அவர் வரல, ஸோ அவர் வராத இடத்த வந்து நம்ம வேற மாதிரி பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இது நேரடியாக டாக்டர் திருமாவுக்கு போடுற ஒரு வலைதான் அல்லது வந்து அவருக்கான ஒரு ட்ராப்பு தான் அப்படிங்கிறது ரொம்ப அப்பட்டமா தெரியுது. ஏன் அப்படின்னா டாக்டர் திருமா வந்து இங்க வராட்டியும் அவருடைய மனசாட்சி இங்க தான் இருக்குது அப்படின்னு திரு விஜய் பேசுவதன் மூலமாக திரும்ப என்னோட டச்சில் தான் இருக்கிறாரு, நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன், அவர் மனசாட்சிலாம் இங்கே தான் இருக்குது, அவர் மனசெல்லாம் இங்கே தான் இருக்குது அப்படின்னா டாக்டர் திருமா அவர்கள் திமுகவிடம் கேட்டு திமுக தான் நீ போகக்கூடாது, நீங்க போனீங்கன்னா கூட்டணி இருக்காதுன்னு சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் வெளிப்படையா போட்டு உடைக்கிறாரு. அப்ப திமுகவோட அழுத்தத்தில் தான் திருமா இருக்கிறாரு அப்படின்னு விஜய் பேசுறாரு அப்படின்னா இதற்கு பதில் யாரு கொடுக்கணும்னா திருமா தான் கொடுக்கணும். எனக்கு திமுக அழுத்தம் கொடுக்கல, அந்த மாதிரி நான் நினைக்கல அப்படின்றத டாக்டர் திருமா தான் விளக்கணும். ஸோ நாளைக்கு விளக்குவார்னு நினைக்கிறேன். நாளைக்கு அவருடைய கூட்டம் ஒன்று ஒன்று இருக்குது, கண்டிப்பா அங்க விளக்குவாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இங்க விஜயை தாண்டி யார் ரொம்ப இன்னும் வீரியமா பேசிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா aadhav arjuna பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு பேசுனதுனால நாளைக்கு அவர் விசிகால் இருப்பாராங்கிறது தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டுல மன்னராட்சியை ஒழிக்கணும். ஏன்னா மன்னராட்சின்னு ஒரு குறிப்பிடுறது உதயநிதி தான் குறிப்பிடுறாரு. பேரன், அப்புறம் அவரோட அப்பா, அவரோட தாத்தா அப்படின்னு மன்னராட்சி தமிழ்நாட்டுல திமுக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா திமுகவோட ஆட்சியை ஒழிக்கணும்னு ஓப்பனா பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட நீடிக்கணும்னு விசிகா சொல்லுது. அப்ப aadhav arjuna சொல்ற கருத்து யாருடைய கருத்து? aadhav arjuna ஏதோ சாதாரண ஒரு தொண்டர் கிடையாது, அவர் விசிகாவோட துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் திமுக ஆட்சியை ஒழிக்கணும்னு பேசுறாரு.
டாக்டர் திருமா என்ன பேச போறாரு? அப்படி அவர் வந்து கூட்டணி வந்து விலகுறாரு அப்படின்னா அப்போ இவங்களோட இருக்க மாட்டாருன்னு பொருள் எடுத்துக்கலாமா, அது எப்படி பாக்குறது அப்படிங்கிறத நாளைக்கு டாக்டர் திருமாவோட ஸ்பீச்ல இருந்து வெளியே வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நிறைய விஷயங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் பாதைக்கு வந்து vikatan குழுமமும் விஜயோட கட்சியும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதையை அல்லது துவக்க புள்ளியை போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கூட்டணி, அந்த திமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது மக்களால மைனஸ் ஆகப்படுங்கிறாரு. அப்ப மக்களால மைனஸ் ஆகப்படும்னா யார் வெளியே வர போறா, அதை வந்து விசிகா வெளியே வர போதா அப்படிங்கிறத அவர் மீண்டும் எழுப்பி இருக்கிறாரு. காலம் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன்.